Hi viewers, happy Pongal. தை திருநாள் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் செலிப்ரேஷனாக முதல்ல கோலம் போடலான்னு ஆரம்பிச்சிருக்கோம். கோலத்தை பாருங்கள், நல்லா இருந்தால் லைக் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். என்ன இன்னும் நிறைய வீடியோ இருக்குது, நீங்கள் பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்டதெல்லாம். இந்த கோலம் வந்து பதினேழு புள்ளி ஒம்பது முடிய சந்து புள்ளி எடை புள்ளி வச்சுக்கணும். வச்சு இந்த கோலம் போடுங்க. ஃப்ளவர் டைப்பில் இருக்கும், நல்லாயிருக்கும், பாருங்கள். எல்லாருமே வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு வேறு புது புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுனால நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு தேவையானதெல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நான் டைலரிங் வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். நிறைய பேர் என்னோடய கஸ்டமர்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க, டைலரிங் சொல்லிக் கொடுங்க, நீங்கள் அழகாக நல்லா தைக்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க, தைக்கிறீங்க, அந்த மாதிரி நீங்களும் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா உங்களால் நாலு பேர் கற்றுக்குவாங்கல்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அது சொல்லலான்ட்டு இருக்கேன். நான் மறுபடியும் இதில் எனக்கு கிளாஸ் வச்சு சொல்லித்தர எனக்கு ப்ளேஸ் அமையலை. அதனால் நான் யூடியூப்லேயே வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கோலம் பாருங்கள், அழகாக இருக்குது, நல்லாயிருக்கு. இந்த கோலத்தை பார்த்துட்டு நீங்கள் எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நிறைய கோலம் நிறைய கோலம் வீடியோ வரும், நிறைய சமையல் வீடியோ வரும். எல்லாருமே பாருங்கள். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை லைக் பண்ணுங்கள். அதனால் டைலரிங் சொல்லித் தரலான்ட்டு இருக்கேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கஸ்டமர்ஸ், நான் ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கிறாங்கன்னா அது நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகும் நான் சொல்லித்தரது. அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் டைலரிங் வீடியோ போடுறேன். ஒவ்வொரு நிறைய மேக்ஸிமம் உங்களுக்கு எந்த டவுட்டும் வராத அளவுக்கு நான் சொல்லித்தரேன் டைலரிங். பாருங்கள், கோலம் அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு கலர் பண்ணலாம். நான் நைட்டு மூணு மணிக்கு எந்திரிச்சு இந்த கோலம் போட்டோம். நாலு நாலு மணி வி நாலு அஞ்சு மணி ஆயிடுச்சு இந்த கலர்லாம் முடிக்கிறதுக்கே.
இன்னும் பக்கத்தில் சின்ன கோலமெல்லாம் போட்டோம், கரும்பெல்லாம் போட்டோம். அதெல்லாம் போட்டு முடிக்க காலையில் ஆறு மணி ஆயிடுச்சு. இந்த கோலம் ரொம்ப அழகாக இருக்கும், நீங்கள் போடுங்க. காற்றுல பொடியெல்லாம் பறக்குது. இந்த வீடியோ ஏற்கனவே போட்டிருந்தேன், அது வந்து காப்பி ரைட்னு வந்துடுச்சு. அது அதில் சாங் நாங்கள் போட்டிருந்தோம், எங்களுக்கு அது தெரியல, சாங் போடக்கூடாதுங்கிறது எங்களுக்கு தெரியல. அதனால் இப்போ மாற்றி மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ணிகிட்ருக்கேன் இந்த வீடியோ. நீங்கள் பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டென்ட் ஏதாவது ஒன்று அமையும் கண்டிப்பாக. நான் நிறைய கண்டென்ட்டில் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன், பாருங்கள். சமையல் வீடியோ போடுறேன், கோலம் வீடியோ, பிள்ளைங்க சில்ட்ரன்ஸ் வீடியோ போடுறோம், அப்புறம் டைலரிங் வீடியோ போடுறேன், பியூட்டிஷியன் வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் அதிகமாகும்போது தான் நான் அந்த வீடியோலாம் முக்கியமான வீடியோலாம் போடலான்ட்டு இருக்கோம். பாருங்கள், ஹாப்பியாக பொங்கல் கொண்டாடுங்க. நம்ம தமிழர்களோட பண்டிகையே பொங்கல் தான். பொங்கல் நல்லா செலி செலிப்ரேட் பண்ணணும். அதுக்காக கோலம் தான் வீட்டில் அழகாக தெரியும். முதல்ல பொங்கல்னாலே எல்லாத்து வீட்டு வாசல்லையும் கோலம் அழகாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சோன்னே முதல்ல பார்க்குறது கோலமாக தான் இருக்கும். அந்த கோலத்தை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம் வரும். அதுக்கப்புறம் எல்லாம் போ புது ட்ரெஸ் போட்டு பொங்கல் எல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. அதனால் முதல் செலிப்ரேஷனாக கோலத்தை நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். ரெண்டாவது நாங்கள் பொங்கல் நாங்கள் போ பொங்கல் வீடியோவும் நாங்கள் போடலான்ட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். நாங்கள் எல்லா செலிப்ரேஷனும் நாங்கள் இதில் அப்லோட் பண்ணுவோம், பாருங்கள். எல்லா வீடியோவும் வரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைபர் நிறைய வரும்போது நான் நல்ல ஒரு முக்கியமான வீடியோங்கெல்லாம் நிறையா அப்லோட் பண்ணுறேங்க உங்களுக்கு. கோலம் போட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் கோலமே போடலை. இப்போ தான் மொதல் ஃபஸ்ட்டு டைம் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ தான் கோலம் போடுறேன். அதனால கொஞ்சம் நல் இதை விட இன்னும் முன்னெல்லாம் பெட்டராக போட்டிருப்பேன். ஆனால் இப்போது கொஞ்சம் இதாக இருக்குது. கொஞ் பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.
எனக்கு இந்த கோலங்கள்லாம் பார்த்தோன்னே போட்டோன்னே ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கோலங்கள்லாம் போட்டதுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நீங்களும் சந்தோஷப்படுவீங்கன்னு நம்புகிறோம். தமிழர் தமிழர்களோட பண்டிகையே இந்த பொங்கல் தான். இந்த பொங்கலை கொண்டாட ரொம்ப விவசாயிகள்லாம் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த முறை புயல் வந்ததுனால அந்த விவசாயமெல்லாம் போயிடுச்சு. அந்த ஃபஸ்ட்டு நெல்லில் அவங்க பொங்கல் வச்சு எல்லாம் படைப்பாங்க. அதெல்லாம் போயிடுச்சு. கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. விவசாயிகள்லாம் நல்லா இருக்கணும். அவங்களுக்காக தான் இந்த பொங்கலே செலிப்ரேஷனே. விவசாயம் இருந்தால் தான் நாடு நல்லாயிருக்கும், மக்கள் பசியின்றி வா வாழ வழி இருக்கும். அந்த அதுக்கு கடவுள் வந்து நல்லது செய்யணும். விவசாயிகளை முன்னே முன்னேற்றுறதுக்கான வழி கிடைக்கணும். இந்த முறை இந்த வருஷம் விவசாயம் ரொம்ப எல்லாமே மழையில் நிறையா போயிடுச்சு. எதுவுமே அறுவடை பண்ணுற நேரத்தில் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அறுவடை பண்ண முடியாமல் விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க. அடுத்த வருஷம் மாதிரி நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம் கடவுள்கிட்ட. அடுத்த வருஷம் இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள்லாம் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் கொண்டுட்டு வரணும். அதுக்காக வேண்டிக்கிறோம். விவசாயிகளை முன்னேற்ற யாரா முடிஞ்ச வரை யாராவது ஹெல்ப் பண்ணுங்கள் விவசாயிகளுக்கு. அவ்வளோதான் வியூவர்ஸ், கோலத்தை பாருங்கள். இன்றைக்கி பொங்கல் ஃபஸ்ட்டு நாள், முதல் நாள் கோலத்தில் கோலம் போட்டு ஃபஸ்ட்டு டே மார்னிங் செலிப்ரேஷன் முடிஞ்சது. இதை பார்த்து எல்லோரும் சந்தோஷமாக கோலம் போடுங்க, சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடுங்க.
நம் நாட்டின் முதுகெலும்பே விவசாயம். விவசாயத்தை காப்பாற்றுங்க. விவசாயிகள் முன்னேறணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். Happy Pongal, happy Pongal. Thank you.